உலக தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் அமெரிக்கா முன்னெடுக்கும் நாடாளுமன்ற வேட்பாளர்களின் நேர்காணல் தொடர்பாக இன்று சேலம் நாடாளுமன்ற வேட்பாளராக களம் காணும் சகோதரர் மருத்துவர் மனோஜ் அவர்களை நேர்காணல் எடுக்க இருக்கின்றோம். வணக்கங்க.
வணக்கம்ங்க. சேலம் பாராளுமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக மருத்துவர் மனோஜ்குமார் ஆகிய என்னை அறிமுகப்படுத்தியதற்காக செந்தமிழன் அண்ணன் சீமான் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து என்னுடைய பேரு மனோஜ்குமார். நான் வந்து ஒரு அறுவை சிகிச்சை நிபுணர். ஊர் பார்த்தீங்கன்னா என்னுடைய சொந்த ஊர் சேலம். சேலம்ல வீரபாண்டி அப்படிங்கிற சட்டமன்ற தொகுதிக்குள்ள வர வேண்டிய ஒரு தொகுதியில என்னுடைய வீடு இருக்குது. என்னுடைய அட்ரஸ் எல்லாம் இங்கதான். ஸோ நான் வந்து என்னுடைய ஸ்கூல் பார்த்தீங்கன்னா நான் முதல்ல கொண்டலாம்பட்டியில வித்யா மந்திர் அப்படிங்கிற ஸ்கூல்ல நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா நைன்த்துக்கு அப்புறமா நான் ஊத்தங்கரையில வித்யா மந்திர்னு சொல்லிட்டு அந்த ஊத்தங்கரை வித்யா மந்திரில 9th 10th 11th 12th அங்கே ஹாஸ்டல்லேயே தங்கியிருந்து அந்த 4 வருஷம் முடித்தேன். முடிச்ச பிறகு எனக்கு கோயம்புத்தூர் அரசு மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரியில 2012 நான் வந்து MBBS சேர்ந்தேன். அங்கே வந்து நான் 2012ல இருந்து 2018 வரைக்கும் என்னுடைய MBBS படிப்பை நான் அந்த கோயம்புத்தூர்ல முடிச்சுட்டு 2019ஆம் ஆண்டு சேலம்ல காவேரி மருத்துவமனையில ஒரு வருடம் பணிபுரிந்தேன். அதுக்கப்புறமா 2020 தென்காசி மாவட்டம்ல ராயகிரின்னு ஒரு கிராமத்துல அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துல எனக்கு அரசு வேலை கிடைத்தது. அங்கு ஒரு 6 மாத காலம் அங்கு இருந்தேன். மேற்கொண்டு எனக்கு பிஜி அப்படின்னு சொல்லக்கூடிய post graduate MS general surgery எனக்கு அந்த டைம்ல கிடைச்சதுனால என்னுடைய அந்த அரசு வேலையை நான் தற்காலிகமா நிறுத்தி வச்சுட்டு நான் ஒரு நான் சர்வீஸ் பிஜியா இந்நாள் கடலூர் அரசு மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரி, முன்னாள் அண்ணாமலை யூனிவர்சிட்டி, அதாவது ராஜா முத்தையா மெடிக்கல் காலேஜ்னு சொல்ற காலேஜ்ல என்னுடைய 2020 இருந்து 2023 அந்த டைம்ல அந்த 3 வருஷம் MS general surgery முடிச்சுட்டு 2003 டிசம்பர் டைம்ல என்னுடைய டிஎன்பி ஜென்ரல் சர்ஜரிங்கிற அடிஷ்னல் டிகிரியும் MRCS அப்படிங்கிற ஃபாரின் டிகிரியும் நான் மேற்கொண்டு பண்ணினேன். அதை முடிச்சுட்டு நம்மளுடைய சென்னையில குரோம்பேட்டில் இருக்கக்கூடிய டாக்டர் ரேலா மருத்துவமனை, அது வந்து ஒரு liver transplant speciality unit, gastro speciality. அங்கே வந்து என்னுடைய லேப்ரோஸ்கோபிக் அண்ட் ரொபோட்டிக்ஸுக்கான ஃபெலோஷிப்பை நான் பணிபுரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். இது வந்து என்னுடைய schooling and professional career. Meanwhile பார்த்தீங்கன்னா நம்ம 2017ல இருந்து, அதாவது நான் என்னுடைய ஹவுஸ் சர்ஜன், நான் வந்து ஒரு MBBS படிச்சுட்டு கோயம்புத்தூர்ல இருக்க அந்த ஹவுஸ் சர்ஜன் டைம்ல நம்மளுடைய நாம் தமிழர் கட்சியின் கொள்கைகளை நம்ம செந்தமிழன் அண்ணன் சீமான் அவர்கள் மூலயமா எனக்கு வந்து அந்த கொள்கைகள்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு அது ரொம்ப பிடித்தவும் இருந்தனால அதுல நான் என்னை நானே உறுப்பினராக இணைச்சிக்கிட்டேன். இணைச்சிக்கிட்டு மேற்கொண்டு நான் எப்பப்பெல்லாம் நான் வெளியூர்ல இருந்து 2 வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பா அப்பா அம்மாவை பார்க்கறதுக்காக சேலம் வீரபாண்டிக்கு வருவேன். அந்த டைம்லலாம் இங்க இருக்கக்கூடிய வீரபாண்டி தொகுதியில ஆல்ரெடி பணியாற்றிட்டு இருக்கக்கூடியவங்க கூட முக்கியமான செயலாளர்கள், பொறுப்பாளர்கள் அவங்க கூட நான் ஏதாவது ஒரு தொடர்புல இருந்துகிட்டு அவங்க என் மூலயமா ஒரு மருத்துவ உதவி என்னால என்ன செய்ய முடியுங்கிறத ஒரு ஐடியாவா ஒரு களத்துல போய் ஏதாவது செய்யறதா இருக்கலாம். அந்த மாதிரி என்னால என்ன முடியுதோ அதை நான் செஞ்சு வந்துகிட்டு இருந்தேன். அது அந்த அப்படியாப்பட்ட ஒரு நிலையில இப்போ 2024 நான் சென்னையில இருக்கிற டைம்ல இந்த எலெக்ஷன் டைம்ல நம்ம அண்ணன் வந்து இந்த வாட்டி என்ன முடிவு பண்ணியிருக்கிறாங்கன்னா, பட்டதாரிகளா இன்ஜினியர்ஸு, வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள், பட்டதாரி விவசாயிகள் அண்ணன் வந்து இந்த மாதிரி செலக்ட் பண்ணி அவங்கள பாராளுமன்றத்துக்கு அனுப்புறதுக்கான முடிவை எடுத்ததுனால நம்ம வீரபாண்டி தொகுதியில அவரு இங்க நம்ம சேலம் மாவட்டம் செயலாளர் அவங்க மூலயமா எனக்கு தெரியப்படுத்திருக்கிறாங்க. அதாவது இங்க யாராவது உங்க சேலம் மாவட்டத்துல நம்ம கட்சியில இருக்கக்கூடிய செயலாளர்கள், பொறுப்பாளர்களுக்கு தெரிஞ்சவர்களா இருந்தா நீங்க அவங்க ப்ரொஃபைலை கொடுங்கன்ற மாதிரி கேட்டு இருந்திருக்கிறாங்க. ஸோ நம்ம வீரபாண்டி தொகுதியில இருக்கிறவங்க என்னுடைய ப்ரொஃபைலை அவங்க கொடுத்துட்டு என்னட்ட கேட்டுட்டு தான் கொடுத்தாங்க. எனக்கு வந்து இது ஒரு உறுப்பினராக இருந்தோம், ஒரு சேவையா செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு ஒரு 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 எம்பியோட கேண்டிடேட்டா நம்மளை நிக்க சொல்றாங்க அப்படின்னா அதுக்கு எவ்வளவு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கும், நமக்கு மேல களத்துல இருக்கிறவங்க எல்லாம் செஞ்சிட்டு இருப்பாங்க. ஸோ இதை நம்ம எப்படி பாக்குறது, நம்ம அந்த அளவுக்கு நம்ம எத்திக்கலா நம்ம பண்ணிடலாமான்ற ஒரு சின்ன சின்ன இதெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் மேற்கொண்டு அண்ணன் வந்து என்னை நேர்ல கூப்பிட்டு, நான் சென்னையில இருந்தனால தம்பி வாங்க ஒரு டைம் பார்க்கலாம்னு சொல்லி அப்புறம் நேர்ல நான் போன அண்ணன்ட்ட அப்பாயின்மெண்ட் கிடைச்சது. அப்புறம் நான் போய் பார்த்தேன் அவரை. அவரை பார்த்ததுக்கு பிறகு எனக்கு எந்த செகண்ட் தாட்ஸுமே இல்லை. நம்ம இதை செஞ்சிடலாம், இது ஒரு அண்ணன் வந்து ஒரு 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 கொள்கையோட போயிட்டு இருக்கிறாங்க, அவங்க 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 ஒரு சுமையை எடுத்து பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா அந்த சுமையை நம்மளும் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுல நான் அண்ணனை பார்த்துட்டு வெளியே வரும்போதே நான் எந்த எனக்கு செகண்ட் தாட்ஸும் இல்லை. ஸோ நான் அதுக்கு இது பண்ணிக்கிட்டேங்க. ஸோ அப்படித்தான்
அவர் பார்த்த பிறகு நம்மளுக்கு தைரியம் அதிகமாயிரும் இல்லைங்களா?
கண்டிப்பா இது ஒரு மன தைரியம், ஒரு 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 வலிமை, ஒரு நம்ம ஒரு நேர்மையான பாதையில பயணிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறோம் அப்படிங்கிற ஒண்ணு. அது போல நான் அன்னைக்கு என்ன நினைச்சனோ அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய நண்பர்களாகட்டும், எனக்கு சொல்லி பாடம் கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களாகட்டும், என் கூட பயணித்தவர்கள், எனக்கு என்னோட ஜூனியர்ஸ், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு, அவங்க எல்லாருமே அவங்க என்னைய பார்க்குற விதம் வந்து இந்த மாதிரி ஒரு கொள்கையில இந்த கட்சியில நம்ம பயணிக்கிறோம் அப்படிங்கிறத அவங்க நம்ம பாக்குறதுங்கிறது அவ்வளோ நேர்மையா கண்ணியமா அவங்க நம்மளை பாக்குறதுங்கிறது நமக்கு புரியுது. அது ரொம்ப பெருமையா இருக்கு. அவ்வளவுதாங்க.
நம்ம நேர்மையின் பக்கம் நிக்கிறோம் அப்படிங்கிறதே ஒரு கர்வம் தாங்க. நம்ம மக்கள் மத்தியில நம்மளுடைய மதிப்பு நம்ம அறியாமையே நான் அதிகமாகும்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. கண்டிப்பா. அந்த அந்த பெருமை இருக்குதுங்க.
இப்ப நீங்க ஆமா, இப்ப நீங்க இப்ப பணியாற்றிட்டு இருக்கீங்க இல்லைங்களா? மருத்துவமனையில பணியாற்றிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
இப்ப நாடாளுமன்ற வேட்பாளராக உங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க, நீங்க மருத்துவராகவும் இருக்கீங்க. இந்த இரண்டுக்கும் இடையில நீங்க எப்படி உங்களுடைய பணிகளையும் பார்த்துக்கிட்டு ஒரு வேட்பாளராகவும் எப்படி நீங்க அதை சமாளிக்கிறீங்க?
ம். இல்ல, அதான் இது நீங்க சொன்னது சரியான கேள்விங்க. எனக்குள்ள இருந்தத ஒரு எனக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு அழைப்பு இருந்த பிறகு எனக்குள்ள இருந்த ஒரு பெரிய யோசனை இதுவா இருந்துச்சு. நம்ம எப்படி பேலன்ஸ் பண்ண போறோம்? கண்டிப்பா ஒரு வேட்பாளருங்கும் போது ஒரு பிரதானமா நம்ம தொகுதிகளில் போயிட்டு நம்ம முன்னின்னு செயல்படுற மாதிரி இருக்கும். இப்ப என்னுடைய சேலம் தொகுதியில பாத்தீங்கன்னா வீரபாண்டி, எடப்பாடி, ஓமலூர், இது மூணு பிளஸ் சேலம்ல டவுன்ல பாத்தீங்கன்னா சேலம் மேற்கு, சேலம் வடக்கு, சேலம் தெற்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம சட்டமன்ற தொகுதி 6 தொகுதி வருதுங்க. ஸோ இப்போ இவ்வளோ இதில் நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஒர்க்ல இருந்து கண்டிப்பா வெளியில இருந்து தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இது இருந்துச்சு. நம்ம அங்க நம்ம மருத்துவமனையில எந்த மாதிரி ஒரு இப்போ நம்ம பர்மிஷன் கேட்க போறோம், அவங்க அது எப்படி என்னன்னு சொல்லி ஒரு சின்ன தயக்கமும் இருந்துச்சு. பட் அதுக்கெல்லாம் மாறாக நான் போயிட்டு என்னுடைய எம்டிட்டையும் சரி, என்னுடைய ஆசிரியர் டாக்டர் மருத்துவர்கிட்டையும் சரி, நான் போயிட்டு இந்த மாதிரி ஒரு ஒரு பொது விஷயத்தை நம்ம தொடங்க போறேன் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும் போது அவங்க நம்மளை பெருமளவு மதித்து நம்ம சேவையை வந்து அவங்க இப்பவே பாராட்டி ரொம்ப ஊக்கப்படுத்தி, நீங்க அவங்க சில யோசனைகள் எல்லாம் சொல்லி நீங்க இதெல்லாம் முன்னெடுத்து செய்யுங்க அப்படின்ற மாதிரி சில நல்ல விதமான யோசனைகள், நம்பிக்கை, தன்னம்பிக்கை அவங்க கொடுத்து என்ன அவங்க அவங்க பிள்ளை போல என்னை இங்க அனுப்பிச்சு வச்சது ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருக்குதுங்க.
அதான் இப்ப மக்கள் மத்தியிலயும் நம்மளுக்கான ஆதரவு தளம் அதிகமாகுதுன்னு தான் இதை காட்டுது இல்லைங்களா?
கண்டிப்பாங்க, கண்டிப்பா. நான் என்னால
ஏன் அரசியலுக்கு போற அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு இருந்த ஒரு சமயத்துல போயிட்டு வா அப்படின்னு சொல்லி உங்களுடைய மேல மருத்துவர்களை அனுப்பிச்சு வைக்கிறாங்கன்னா நம்மளுடைய ஆதரவு தளம் அதிகமாகுது, அரசியல் மீதான நம்பிக்கை மக்கள் மேல அதிகம்.
கண்டிப்பாங்க. ம். ஆமா. கண்டிப்பா அதிகமாகுதுங்க. அதிகமாகுது. அது போக இந்த மாதிரி ஒரு நேர்மையான கொள்கையுடன் பயணிக்கிற அரசியல் மீது ரொம்ப ரொம்ப பிரதானமான அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அது நம்ம அவங்கள்ட்ட நமக்கு அவங்க சொல்லும் போது நம்மளால உணர முடியுதுங்க அது.
அருமைங்க, அருமைங்க. நம்ம அண்ணன் தேர்ந்தெடுத்த 16 மருத்துவர்களை நீங்களே இருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி.
ம்.
அண்ணன் கண்டிப்பா அண்ணன் சொன்ன மாதிரி பொறுக்கு விதை மரபினர்னு அண்ணன் சொல்லுவாரு இல்லைங்களா?
கண்டிப்பாங்க.
அண்ணன் தேடி தேடி மணிமணியா கொடுத்திருக்காரு மருத்துவர்களை.
கண்டிப்பாங்க. ம்.
நிச்சயமா உங்களுடைய பயணம் தொடர்ந்து வெற்றிகரமா தொடர்வீங்கன்னு நாங்களும் நம்புறோம்.
ம்.
அடுத்தது உங்களுடைய தொகுதிகள்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ நாடாளுமன்ற தொகுதி சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு இல்லைங்களா?
கண்டிப்பாங்க. ம்.
6 சட்டமன்ற தொகுதிகளையும் ஒரு ஒரு தொகுதிக்கு தனித்தனி பிரச்சனைகள் இருக்கும்.
ம்.
அதற்கான பிரச்சனைகள் என்ன, அந்த தீர்வு, அதுக்கான தீர்வுகளை நீங்க என்னவா எப்படி எடுத்துட்டு போக போறீங்க நாடாளுமன்ற வேட்பாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டு போகும்போது?
ம். ம். கண்டிப்பா. அதாவது இப்ப நம்ம சேலம்ல பாத்தீங்கன்னா முக்கியமா நம்ம மலைப்பகுதி நிறைந்த பகுதி சேலம். ஸோ இங்க இந்த நிறைய கனிம வளங்கள் கொள்ளை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா நடந்துட்டு இருக்கு. நம்ம இதை மெயினா இயற்கை வளத்தை நம்ம பாதுகாக்கிற மாதிரியான அரசியல் தான் நம்ம முன்னெடுத்து செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ அப்படிங்கும்போது எங்களுடைய பிரதானமான ஒரு முயற்சி வந்து அந்த கனிம வள கொள்ளையை தடுக்கிறதுங்க. இரண்டாவது, மேட்டூர் அணை மூலயமா காவிரி நதி நீர் வந்து விவசாயிகள் பாசனத்துக்கு பயன்படுற மாதிரி அதிகபட்சமா எங்களால அதை என்ன முயற்சி எடுத்து செய்யணுங்கிறத இரண்டாவதா நாங்க செய்ய போறோம். அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம வீரபாண்டி எண்ணெய், அதாவது என்னுடைய சட்டமன்ற தொகுதிக்குள்ள உட்பட்டு வரக்கூடிய அந்த ஏரியாவில் சேலம்ல இருந்து வரக்கூடிய திருமணி முத்தார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆறு நம்ம எங்களுடைய ஒன்றியத்துல தாங்க அதனுடைய அதிக பாதையெல்லாம் இருக்குது. ஸோ அது அந்த ஆறு திருமணி முத்தார், அதனுடைய பேரே திருமணி முத்தார். அந்த தண்ணியில அந்த ஆத்துல வர தண்ணியை தான் குடிநீரா பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி. வெறும் 50 ஆண்டுகளே ஆன இந்த காலகட்டத்துல அதுல தண்ணி பாத்தீங்கன்னா வெறும் சேலத்து கழிவு நீர், மிகவும் ரொம்ப ரொம்ப டேமேஜான ஒரு வேஸ்ட் வாட்டர் மாதிரி தான் இப்ப அந்த நதியே வந்து டோட்டலா மாறிடுச்சுங்க. அந்த நதி வந்து எங்க ஊர், அதாவது இங்க நாங்க இருக்கிறதெல்லாம் கிராமம், எங்க கிராமத்துக்கு பாசனம் கொடுக்கக்கூடிய ஏரிகள்ல இருக்கக்கூடிய தண்ணிகளையும் அந்த ஆத்துல இருந்து வரக்கூடிய தண்ணி வந்து ஸ்பாயில் பண்ணிருதுங்க. ஸோ இப்போ நம்ம தோட்டத்து பாசனத்துக்கு எல்லாருமே அந்த அந்த கண்டாமினேட்டட் வாட்டர் தான் நமக்கு கிடைக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம சரிப்படுத்துறதுக்கு இது ஆணி வேர் எங்க, அதை நம்ம எப்படி சரிப்படுத்த முடியும், யார் தவறு இது, யார் இப்ப கவுன்சிலிங் சேலம் டவுன்ல என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்தா இந்த மாதிரி இங்க கிராமங்கள் பாதிக்கப்படாது, இங்க விவசாயம் பாதிக்கப்படாது, இப்படிங்கிற மாதிரியான பிரச்சனைகளை நாங்க கண்டிப்பா முன்னெடுத்து செய்வோம். ஓமலூர் சைட்ல பாத்தீங்கன்னா அங்கெல்லாம் நெசவாளர்கள் வந்து அதிகம். இப்போ அவங்களுக்கு என்ன தொந்தரவுன்னா சூரத்துல இருந்து பட்டுகள் வந்து சூரத்துல இருந்து இறக்குமதி செய்யறாங்க. ஸோ நம்ம உள்ளூர்ல இருக்கக்கூடிய நெசவாளர்கள் வந்து கைத்தறி தொழிலாளர்கள்லாம் அந்த இறக்குமதினால அவங்களுடைய வாழ்வாதாரமும் பொருளாதாரமும் பாதிக்கப்படுது. ஸோ நம்ம அவங்க பாதிக்காத வகையில நம்ம என்னென்ன இது எடுக்க முடியுமோ அதுக்கான இதை நாங்க எடுக்கிறதுக்கு தயாரா இருக்கிறோங்க.
அருமைங்க, அருமைங்க, நன்றி. ஸோ உங்களுடைய தொகுதி பிரச்சனைகளை நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. அதை சார்ந்த தீர்வுகளையும் நீங்க முன்னெடுத்துட்டு நம்ம போறதுக்கு வாழ்த்துக்கள். இப்போ நாம் தமிழர் வந்து நம்ம 2009ல இருந்து பயணிச்சுட்டு இருக்கோம் இல்லைங்களா?
நன்றி.
நான் 2009ல இருந்து பயணிச்சுட்டு இருக்கிற இந்த காலகட்டத்துல நாம் தமிழர் ஆரம்பிச்சு.
ஆமாங்க. 17. அல்ல, நாம் தமிழர். ஓகே. ம்
ஸோ இந்த இவ்வளவு காலகட்டத்துல ஒரு 14, 15 வருடங்கள் ஆக போகுது இல்லைங்களா? இதுக்கு முன்னாடி நீங்க 2017ல இருந்து நாம் தமிழர்ல பயணிக்கிறீங்க.
ம்
இதுக்கு முன்னாடி இருந்த நாம் தமிழருக்கான வரவேற்பும் இப்ப நீங்க களத்துல போய் மக்களோட மக்களா நிக்கிறீங்க இல்லைங்களா?
ம்
இப்ப உங்களுக்கு இருக்கிற வரவேற்பும் என்ன வேறுபாடு இருக்கு?
ம்
எந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்கு கட்சியினுடைய வளர்ச்சி?
கட்சியினோட வளர்ச்சிங்கிறது குறிப்பா நான் சொல்லணும்னா எனக்கு 2014-15க்கு மேல அந்த டைம்ல எனக்கு ஒரு அறிமுகம் இருந்தது. இந்த மாதிரி திராவிட கட்சிகளை தாண்டி இந்த மாதிரி ஒரு கட்சிகளோட கொள்கைகள் இருக்கிறதா ஒரு அறிமுகம் இருந்தது. மேற்கொண்டு என்னுடைய அந்த 2016-17 அந்த ஒரு 2-3 வருடங்கள் நான் கவனித்துக் கொண்டே வந்திருந்தேன். அது அந்த 2-3 வருடங்கள் எனக்கு கவனிப்புல எனக்கு மிகவும் என்னுடைய எண்ணங்களுக்கும் அந்த கொள்கைகளுக்கும் மிகவும் ஒன்றி போயிருந்தனால தான் என்னை நான் உறுப்பினராகவே நான் நினைச்சேன். அந்த டைம்ல இந்த கட்சியோட வளர்ச்சியும் மக்கள் மத்தியில இந்த கட்சியோட எண்ணங்கள் வந்து எப்படி நினைக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கும் இந்த 2019 2021 தேர்தலுக்கு அப்புறம் இந்த 3 வருடங்கள் பாத்தீங்கன்னா அந்த கிராஜுவல் ப்ராக்ரஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இன்னைக்கு இந்த 2021ல இருந்து இந்த 2024 இந்த 3 வருஷங்கிறது ஒரு பெரிய ஜம்பா தான் நான் பாக்குறேன். அதாவது நம்ம அன்னைக்கு நான் 2017ல வந்து என்னோட நண்பர்கள்ட்ட, என்னுடைய உறவினர்கள்ட்ட, நான் 2019ல என்னுடைய உறவினர்கள் சரி நண்பர்கள் சரி இந்த கட்சியோட கொள்கையை சொல்லி நான் வலியுறுத்தினேன். இந்த கட்சி நம்ம விவசாய சின்னத்தை தான் நம்ம ஓட்டுன்ற மாதிரி என்னுடைய உறவினர்கள், என்னுடைய நண்பர்கள், நான் பார்க்குற எல்லார்ட்டையுமே அந்த எலெக்ஷன் டைம்ல அந்த இந்த மாதிரி தான் இருக்கும். மற்ற டைம்ல அவங்களோட கொள்கைகள் வந்து நான் அரசியல் பத்தி நான் நண்பர்கள்ட்ட எல்லாம் விவாதிக்கும் போது எல்லாமே இந்த கொள்கைகள் நான் சொல்லுவேன். ஒரு இயற்கை வளமான கொள்கைகள் இந்த மாதிரி ஒரு கட்சிகிட்ட இருக்குது, இதை நம்ம மற்ற நண்பர்கள் அந்த குரூப் டிஸ்கஷன் அப்போ மற்ற நண்பர்கள் எப்படி அதை பாக்குறாங்க, இது அவங்க என்னெல்லாம் சொல்றாங்க அப்படிங்கிறதே நான் கவனிப்பேன். அந்த மாதிரி வந்துகிட்டு இருந்த காலகட்டத்துல அன்னைக்கு நான் வச்ச டிபேட்டுக்கும் இன்னைக்கு நான் வச்சுட்டு இந்த முன்னெடுத்து நான் செய்யற டிபேட்டுக்கும் எனக்கு ஒரு மேஜர் டிஃபரன்ஸ் என்னால ஃபீல் பண்ண முடியுதுங்க. அதாவது மக்கள் மனசுல வந்து மாற்றம் என்பது கண்டிப்பா வேணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டாங்க.
புரியுது.
சரி, அந்த மாற்றத்தை நம்ம யார் மூலியமா கொண்டு வருது அப்படிங்கிற ஏக்கத்துல இருக்கிறாங்க மக்கள். அந்த மாதிரி சமயத்துல நம்ம கொள்கைகளை வந்து அவங்க புரிஞ்சுக்கும் போது, உணரும் போது அந்த நம்மளால் அவங்க மிகவும் ஈர்க்கப்படுறாங்க அப்படிங்கிறது அவங்கள்ட்ட நான் பேசும்போது அவங்க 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 முக ஜாடையில இருந்து அவங்க, அதாவது நம்ம not only பிசியாலஜிக்கலா அவங்க சைக்காலஜிக்கலா நம்ம அவங்கள நம்ம அப்சர்வ் பண்ணும் போதே அவங்க என்ன நினைக்கிறாங்க நம்மளால ஃபீல் பண்ண முடியும். அது நம்ம ரொம்ப கான்பிடன்ஸும் தருது. அதுக்கு நம்ம ஒரு சரியான பாதையில் தான் போயிட்டு இருக்கிறோங்கிறதுக்கு ஒரு கான்பிடன்ஸ். ஸோ நல்ல வளர்ச்சியா தான் நான் பாக்குறேங்க.
அருமைங்க. ஆமாங்க. இப்ப முக்கியமா இளைஞர்கள் மீதான நம்பிக்கையை நம்ம அதிகரிச்சுட்டே போகுது இல்லைங்களா? ஏன்னா நம்ம முன்வைக்கிற கொள்கைகள், அண்ணனுடைய சமரசம் இல்லாத கொள்கை பயணம், இது எல்லாமே நல்ல பேர் நிச்சயமா மக்களிடையே நம்மளுக்கு வாங்கி தரும்.
ஆமாங்க, கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா.
அது அடுத்த அதாவது இப்ப வளர்ந்திருக்கக்கூடிய தலைமுறையும் சரி, அடுத்து வர தலைமுறையும் சரி, நிச்சயமாக இந்த மாற்றத்தை கொண்டு வந்து இந்த திராவிடத்தெல்லாம் நம்ம அவங்க ஓரமா ஒதுக்கி வைக்க தான் போறாங்க. அது இந்த எலெக்ஷன்லயே நமக்கு அது ப்ரூவ் ஆயிடுங்க.
இப்போ நம்ம இப்ப சேலம் தொகுதியிலிருந்து பாத்தீங்கன்னா 6 சட்டமன்ற தொகுதி இருக்குது. அதுல வந்து பல பேர் அநேகமா விண்ணப்பிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் வேட்பாளராக களம் காணறதுக்கு.
ம் ம்
சோ அண்ணா உங்களை குறிப்பிட்டு தேர்ந்தெடுத்ததற்கான காரணம் என்னவா நீங்க நினைக்கிறீங்க?
ம் ம் முக்கியமான காரணம் ஒரு மருத்துவ அண்ணன் கூறுவது போல, அண்ணன் என்ன சொல்லும் போதே அப்படிதான் சொன்னாரு. நான் தம்பி நிறைய பேர் வந்தாங்க, சரி அதெல்லாம் நமக்கு நான் நினைக்கிறது ஒண்ணுதான் தம்பி, நீங்க வந்து தேக நலனுக்காக மருத்துவம் பார்த்துட்டு இருந்தவங்க, இன்னைக்கு தேச நலனுக்காக மருத்துவம் பார்க்கறதுக்காக உங்களை நான் அழைக்கிறேன், நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னாரு.
<laughs>
என்னால வேற எதுவுமே சொல்ல முடியல. ஐயா அண்ணா எனக்கு ரெண்டும் ஒண்ணுதான், நீ ஏன் நான் இதை பண்ணக்கூடாது, நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அண்ணன் திரும்ப திரும்ப என்னிடம் சொல்ற ஒரே ஒரு வார்த்தை, தம்பி தைரியமா இருங்க, நம்ம அண்ணன் எல்லாம் அண்ணன் இருக்கேன் கூட இருக்கேன், எல்லாரும் நாங்க இருக்கிறோம், தைரியமா இருங்க, சரியா, தைரியமா இருங்க, அல்ல எதுனாலும் நம்ம அந்த ஒரு தன்னம்பிக்கையும் அந்த தைரியம் ஊட்டும் அந்த ஒரு ஆட்டிடியூட்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ஒரு 2 நாள் சென்னையில் அண்ணனுடன் பயணிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. இந்த மாதிரி 40 வேட்பாளர்கள் அறிமுக கூட்டம் நடந்துச்சு. அதுக்கு முன்னாடி 40 வேட்பாளர்கள் மட்டும் அண்ணன் மூலியமா ஒரு கலந்தாய்வு கூட்டம் செஞ்சோம். ஸோ இந்த 2 நாள் அவருடன் அவர் பயணிக்க ஒரு இது கிடைச்சது. நான் இந்த 2017 அந்த 15 டைம்ல இருந்து அண்ணன்னா இப்படி இருப்பாரு, அவரோட எண்ணங்கள் இப்படி இருக்கும், அந்த மாதிரி நான் என்னுடைய ஒரு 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 நினப்பு இருந்ததுங்க. அண்ணனை பத்தி ஒரு இமேஜ், எனக்கு ஒரு நல்ல இமேஜ் இருந்தது. இந்த ஒரு 2 நாள் அவருடைய நேரடியா அவர் கூட ஒரு பயணம் பண்ணதுல நான் நினைச்சதுக்கு மேல வந்து அவரோட ஆட்டிடியூட், அவரோட இது எல்லாமே ரொம்ப சூப்பருங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காகவே நம்ம இதை தாராளமா செய்யலாம். ஏன் நம்ம செய்யக்கூடாது? ஏன் அவரோட சுமையை நம்ம வாங்கிக்கூடாது? என்ன எதிர்பார்த்து அவரு செய்யறாரு?
ஆமா.
அது மாதிரி நமக்கு என்ன எதிர்பார்ப்பு இருக்கணும்? எதுவுமே தேவையில்லைங்க, அவ்வளவுதான். அவரை ஃபாலோ பண்ணுவோம், அவ்வளவுதான். நல்ல அறிவார்ந்தவர், அவரை ஃபாலோ பண்றதுல எந்த தப்புமே கிடையாது.
ஆமா, நிச்சயமா, நிச்சயமா. அந்த அவருடைய பேச்சு தானே தொடர்ந்து நம்மளுக்கு இவ்வளவு பெரிய ஆதரவு தளத்தை உருவாக்கி இருக்குது இல்லைங்களா?
கண்டிப்பாங்க, கண்டிப்பா,
நம்மளுடைய பங்கு 1%னா 99% உழைப்ப போட்டது அவரு. அவரு கொண்டு போய் சேர்த்திருக்காரு.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
அருமைங்க. இப்போ நம்ம புது சின்ன ஒளி வாங்கி வந்திருக்குது. இப்போ இந்த 2 நாட்கள் அநேகமா புது சின்ன ஒளி வாங்கிய வச்சுதான் நீங்க உங்களுடைய பிரச்சாரத்தை மேற்கொண்டு இருப்பீங்கன்னு நம்புறோம். எப்படி இருக்குங்க இப்போ புதிய சின்னத்தை கொண்டு சேர்க்கிறதுக்கு சவாலா இருக்கா, இல்ல ரொம்ப எளிதா இருக்கா?
ஆமா, ஆமா.
நம்மளுடைய தகவல் தொழில்நுட்ப பாசறை மில்லியன் கணக்குல போயிட்டு இருக்காங்க.
இல்ல,
சோ என்ன நினைக்கிறீங்க?
ஆமா, ஆமா. அதே ட்விட்டர்ல 5 lakhs தாண்டி போயிட்டாங்க அவங்க. அதை நான் டெய்லி ஃபாலோ பண்ணுவேன்.
ஆமாங்க, ஆமாங்க.
அது இப்போ பயங்கரமா போயிட்டாங்க. இப்போ இந்த அவங்க நம்ம அண்ணன் சொல்வது போல நம்ம வளர்ச்சியை கண்டு பயப்படுறவங்க அவங்க தவறு பண்ணிட்டாங்க. இந்த சின்னத்தை நம்மகிட்ட இருந்து எடுக்கிறது மூலியமா அவங்க நமக்கு இது பண்றதா நினைச்சு அடக்குமுறை பண்றதா நினைச்சு அவங்க நம்மள்ட்ட தவறு பண்ணிட்டாங்க. ஸோ அந்த சின்ன எடுத்ததுங்கிறது ஒரு பெரிய அலையை கிரியேட் பண்ணி இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் சின்னம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அவ்வளோ ஆவலா இருக்கிறாங்க.
ம்.
இன்னைக்கு எத்தனையோ சின்னங்கள் ஆல்ரெடி இருக்குது, இங்க இவ்வளோ ஊர்ல இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு உங்க சின்னம் என்ன வந்துருச்சா இல்லையா அப்படின்னு அவங்க நம்மள்ட்ட கேக்குறாங்க. நம்ம போய் இது வந்துருச்சுங்க, இதுதான் எங்க சின்னம்னா சொல்லவே தேவையில்லை. உங்க சின்னம் வந்துருச்சா, நான் நியூஸ்ல நான் சொல்லும் போதே நான் பாத்துட்டேன், நேத்தே பாத்துட்டேன், எல்லாம் நான் எங்க ஓட்டு உங்களுக்கு தான்.
ம், ம். ம்.
அவ்வளவு ஒரு மக்களிடமும் அந்த ஒரு தன்னம்பிக்கை நம்ம பார்க்க முடியுது. இந்த சின்னம்ங்கிறது நம்மளுடைய அண்ணன் வந்து அவருடைய கொள்கைகளை வந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு கருவியா தானே அதை பயன்படுத்தி அவர் கூடயே டிராவல் பண்ணக்கூடிய ஒரு கருவி தான் அண்ணனுக்கு.
ம்.
தெரிஞ்சோ தெரியாமலோ தேர்தல் ஆணையமும் அண்ணனுக்கு ஒரு நல்லதுதான் பண்ணிருக்குது.
ஆமா.
அதனால நமக்கு அது மக்கள்கிட்ட சொல்லும் போதுமே மக்கள் அவங்களே நான் சொன்ன கருத்தை அவங்களே உணர்றாங்க, புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு சின்ன மைக்கு கரெக்டான சின்னம் தாங்க, அதுதாங்க உங்களுக்கு தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்குதுன்னு அவங்களே நமக்கு சொல்றதை நம்ம பார்க்கிறோம். அதனால நமக்கு இது நம்ம தகவல் தொழில்நுட்ப பாசறை வந்து இப்ப நான் சொன்ன மாதிரி இந்த ட்விட்டர்ல எல்லாம் இன்னைக்கு 6 lakhs tweets தாண்டி போயிட்டு இருக்குது. அவங்க எப்படி அப்படி உத்வேகமா இருக்கிறாங்கன்றதை நினைச்சாலே நமக்கே ஒரு மாதிரி புல்லரிச்சு போகுது.
ஆமா.
என்னங்க இது ஒரு 12 மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள 5 லட்சம் ட்வீட்ஸை போட்டீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப ரொம்ப தீவிரமா அந்த ஒரு எந்த ஒரு இது எதிர்பார்ப்பும் இல்லாம, அந்த நம்ம மற்ற ஐடி விங்லாம் பாத்தீங்கன்னா அவங்க அந்த கூலிக்காக பண்ற அந்த மாதிரி இல்லாம நம்ம ஒரு கொள்கைக்காக மட்டுமே அவ்வளவு ஒரு தீவிரமா இருக்கிறாங்கும் போது அது யாரா இருந்தாலும் இந்த அரசியலால் ஈர்க்கப்படுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு இதுவுமே கிடையாது.
ஆமா. ஆமா. சமூக வலைதளங்கள்ல ஏற்கனவே கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. நம்ம களத்திலையும் நம்ம அதே அளவுக்கு வீரியத்தோட மக்கள் கொண்டு போய் சேர்ப்பாங்க நம்மளும் நம்புவோம். ஆமா.
கண்டிப்பா கண்டிப்பா சமூக வலைத்தளங்கள்ல சேர்த்துட்டாங்க. அது அவங்க பணியை முடிச்சுட்டாங்க, தொடருவாங்க. களத்துல கொண்டு போய் சேர்க்கிற பணி நம்மளுடைய பணி, அதை நாமளும் தொடருவோம், நிச்சயம் அதுல வெற்றி பெறுவோம்.
அருமைங்க. ஆனா நம்ம மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு சொல்லுவாங்கல்ல, முதன்மை செய்தி ஊடகங்கள், அவங்க நம்ம யாருமே நம்மளை காட்ட மாட்டாங்க. ஆனா இந்த சின்னம் பறி போனதுனால இவங்களுக்கு சின்னம் வந்துருச்சுங்கிறதுனாலே நம்மளை காட்ட வேண்டிய கட்டாயத்துல நம்மளை அவங்க பிரபலப்படுத்தி விட்டாங்க.
ஆமா, கட்டாயத்துல இருக்கிறாங்க.
ஆமா, அருமைங்க.
கண்டிப்பாங்க. அவங்க காட்டியே ஆகணும். இது அவங்க காட்டாம இருக்கிறதுக்கான வழி இல்லை. அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அதனால அதை எல்லாமே நமக்கு ஒரு, அதாவது ஒரு நல்லது, நல்ல கருத்து, நல்ல எண்ணங்கள் இருந்துச்சுனாலே அங்க எல்லாமே அந்த நல்ல எண்ணங்களுக்கு ஏத்த மாதிரி பாசிட்டிவா மாறும். அந்த என்விரான்மெண்டே பாசிட்டிவா மாறும்.
அருமையா சொன்னீங்க.
அப்படியாப்பட்ட ஒரு மாற்றம் தான் இப்ப நடந்திருக்குது நம்ம. அதனால ஒன்றும் தப்பு இல்லை. இது அப்ப மேற்கொண்டு இப்படிலாம் நடக்கிறது மூலியமா நம்ம பாசிட்டிவ் எனர்ஜிங்கிறது மீண்டும் மீண்டும் நம்மளால உறுதி செய்யப்படுது.
ஆமாங்க, ஆமாங்க. உங்க வேட்புமனு ஏற்கப்பட்டதுன்னு நம்புறேன். நம்ம 40 வேட்பாளர்களுடைய வேட்புமனுக்களும் ஏற்கப்பட்டது. அதுவே நம்மளுக்கு பாதி வெற்றி தான். ஏன்னா அதுலயும் ஏதாவது கலவரம் பண்ணுவாங்கன்னு நம்ம எதிர்பார்த்தோம்.
கண்டிப்பாங்க.
நம்மளுடைய
ஆமா ஆமா, அது ஒரு சவாலா தான் இருந்துச்சுங்க. அது ஒரு இப்ப என்னுடைய குறிப்பா நான் ஒன்னொன்னு சொல்லிடுறேங்க.
ஆமா, ஆமா. ஏன்னா நம்மள முதல்ல அலர்ட் பண்ணிட்டாங்க அவங்க, நம்ம கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி.
இப்ப ம் ம் கரெக்ட் கரெக்ட். அந்த ஒரு விஷயத்துல இது பண்ணிட்டாங்க. நம்ம கண்டிப்பா நம்ம வேட்புமனு இது பண்ணும் போதுமே நம்ம வழக்கறிஞர் பாசறையும் சரிங்க, நம்ம தலைமையில இருந்தும் சரி, நம்ம மாவட்டத்துல இருந்தும் சரி, நம்ம கூட தொகுதியில நம்ம நண்பர்கள் அவங்க அந்த நம்ம டாக்குமெண்ட்ஸை ரெடி பண்றதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அவ்வளோ ஒரு நம்ம எந்த ஒரு காரணத்தினால கூட நம்மள இது ஒரு ஒரு சின்ன பாயிண்ட் சொல்லி கூட நிராகரிப்புக்கு நம்ம வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு திரும்ப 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 ஒரு பத்திரத்தை வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 100 பேர் வெரிஃபை பண்ணியிருப்பாங்க.
அப்படி.
குறைஞ்சபட்சமா ஒரு 100 பேர் வந்து வழக்கறிஞரும் சரி, மத்த நம்ம கூட பயணிக்கிறவங்களும் சரி, ஒவ்வொருத்தரோட டாக்குமெண்ட்ஸையும் டீடைல்ஸையும் அந்த வெரிஃபிகேஷன் திரும்ப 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 வெரிஃபிகேஷன் அந்த அளவுக்கு பக்காவா கொண்டு போய் நாங்க கான்பிடண்டா கலெக்டர் முன்னாடி உட்காந்துட்டு இன்னைக்கு ஸ்க்ரூட்டினி அன்னைக்கு நம்மளது எந்த பிரச்சனையும் இல்லை, எழுதி கொடுத்துட்டாங்க முன்னாடி, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரப்போறதில்லை கலெக்டர் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி ஆட்சியர் வந்து நம்ம பேப்பர் திருப்பி 4 டைம் திருப்பி பார்த்தாங்க. பார்த்துட்டு நாம் தமிழர் கட்சி சார்பின் மனோஜ்குமாரின் படிவம் ஏற்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தை.
அருமை.
ரெண்டாவது, எங்களுடைய சேலம் தொகுதியில TM செல்வ கணபதினு சொல்லிட்டு ஒரு அண்ணன் தான் வந்து திமுக சார்பில் இந்த வாட்டி போட்டிடுறாங்க. அவங்க ஏற்கனவே இந்த அதிமுகல இருந்தவர், அதுக்கப்புறம் திமுகவுக்கு வந்தவர். சில குற்றவியல் வழக்குகள்லாம் அவர் பேர்ல இருக்குது. அது போக அவருடைய வாக்கு ஓட்டர்ஸ் ஐடி வந்து இரண்டு வேறு கான்ஸ்டியூன்சியில இருக்கிறதா ஒரு முத நாள் வந்து ஒரு நியூஸ் தேர்தல் ஆணையம் கண்டுபிடிச்சு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை டிஃபெண்ட் பண்ணக்கூடிய, அதை அப்போஸ் பண்ணக்கூடிய வகையில அதிமுக வழக்கறிஞர்கள் வந்து ஒரு அவங்க முக்கியமான சில வழக்கறிஞர்கள்லாம் வந்து ஐயாவோட பேரை சொல்லி அவரோட நாமினேஷனை வந்து நான் சரி பார்க்கறேன்னு பேரை சொல்லும் போதே அவங்க முன்னாடி வந்து சில கருத்துக்கள்லாம் இந்த மாதிரி முரண்பாடா ஐயாவோட வேட்புமனு வந்து நிராகரிக்கிறதுக்கான பாயிண்ட்ஸ் எல்லாம் அவங்க முன்னெடுத்து வச்சாங்க. அதுக்கப்புறமா திமுக வக்கீல் அவங்க வழக்கறிஞர்கள்லாம் வந்துட்டு அந்த பாயிண்ட்ஸ் வந்து அதனால நிராகரிக்க முடியாதுங்கிற மாதிரி அவங்க தரப்பு வாதத்தை வச்சாங்க. கலெக்டர் வந்து திமுகவோட வக்கீலோட டாக்குமெண்ட்ஸ் வந்து அது, அதாவது இதை வச்சு நம்ம இவங்க பண்ற அப்போசிஷனை நம்ம டிஃபெண்ட் பண்ண முடியாது, இன்னும் நீங்க உங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கங்க, ஒரு 2 மணி நேரம் டைம் எடுத்துக்கிட்டு நீங்க திரும்ப உங்க டாக்குமெண்ட்ஸ் நீங்க எனக்கு கொடுங்கன்னு சொல்லி கலெக்டர் உத்தரவு போட்டு, அப்புறம் மறுபடியும் 12 மணிக்கு நடந்துட்டு இருந்தது, மறுபடியும் 2 மணிக்கு மறுபடியும் மீட்டிங் வச்சு, அதுக்கப்புறம் திமுக வழக்கறிஞர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 நபர்கள் வந்து அதுக்கப்புறமா அவங்க பாயிண்ட்ஸ் எல்லாம் முன்னாடி சொல்லி இந்த இதெல்லாம் இந்த செக்ஷன் படி இது வேட்புமனு நிராகரிக்கிறதுக்கான தேவை இல்லை அப்படிங்கிற மாதிரியான தீர்ப்பை கொண்டு வந்துட்டாங்க.
ஓ,
ஸோ இந்த மாதிரி ஒரு சிக்கலை நாங்கள் நேற்று சந்திச்சவங்களை பகிர்ந்துக்கிறதுக்காக நான் உங்களுக்கு சொல்றேன்.
அதான். சோ நம்மளுடைய வழக்கறிஞர்கள் மேற்கொண்ட அதீதப்படியான முயற்சியினால நம்மளுக்கு இந்த எந்த கேள்விகளும் வரல, நேரடியா வேட்புமனு ஏற்கப்பட்டது இல்லைங்களா?
நேரடியா ஒரே வார்த்தை, மாவட்ட ஆட்சியர் ஒரே வார்த்தை, நான் தமிழர் கட்சி சார்பில் மனோஜ்குமாரின் வேட்புமனு ஏற்கப்பட்டது. அந்த வார்த்தையை அவங்க சொல்லும் போது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக, மிகவும் பெருந்தன்மையாக இருந்தது எனக்கு.
அருமை. இப்ப நீங்க நாடாளுமன்ற வேட்பாளரா தேர்ந்தெடுக்கப்பட்டு நாடாளுமன்றம் போற அந்த பட்சத்துல இப்போ அங்க மேல பாத்தீங்கன்னா காங்கிரஸோ பாஜகவோ தான் ஆட்சியில இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க, யாரு பெரும்பான்மை பெறாங்களோ.
ம் ம் ம்
இந்த இதுல இப்போ பாஜக மதசார்பின்மை, மதசார்பு சார்ந்து போவாங்க, அது உங்களுக்கு தெரியும். காங்கிரஸ் வந்து சாஃப்ட் இந்துத்துவாவா போவாங்க, அது நம்மளுக்கு தெரியும்.
ம்
இந்த நிலைமையில ரெண்டு பேருக்கும் பெரிய மாற்றம் எல்லாம் இல்லை, ரெண்டு பேரும் ஒண்ணுதான்.
ம் ம்
நீங்க அங்க பாராளுமன்ற உறுப்பினரா போற பட்சத்துல அவங்களை எப்படி அணுகிறதுக்கான அணுகுமுறைகள் எந்த மாதிரியான இருக்கும் நீங்க?
ம் ம் ம். அது நம்ம பாராளுமன்ற உறுப்பினரா போகும்போது நம்ம நம்ம தனிநபரா போறது, நம்ம 40 பேரும் சேர்ந்து நம்ம தமிழ்நாடு மூலயமா போகும்போது நம்மளால நிச்சயம் வந்து ஒரு அவங்க எடுக்கக்கூடிய ஒரு ஆக்டோட அமெண்ட்மெண்ட்லையும் சரி, ஒரு பில் அவங்க பாஸ் பண்ணும் போதும் சரி, அந்த விஷயத்த நம்மளால நமக்கு ஃபேவரபிளா மாற்றி அமைக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அது போக நம்ம தமிழ்நாட்டிற்கு இந்த 8 வழிச்சாலை போல ஏதேனும் திட்டம் வந்து நமக்கு விவசாயிகள் பாதிக்கப்படுற மாதிரி, நம்ம மக்கள் வந்து நம்ம மக்களோட டேக்ஸ் பாதிக்கப்படுற மாதிரி இந்த மாதிரி பில்ஸ் ஏதாவது அவங்க பாஸ் பண்றாங்கன்ற போது அதை நம்ம முன்கூட்டியே அறிந்து அதை தடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் நம்ம எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத நான் நம்புறேங்க.
அருமைங்க, அருமைங்க. நிச்சயமா நடக்கும் நம்ம நம்புறோம். 40 பேரும் Naam Tamilar கட்சியிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆவாங்கன்னு நாங்களும் விரும்புறோம்.
ம் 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 ம்
பார்க்கலாங்க. இறுதியா உலக தமிழர்கள், உலகத்தில் வாழ்ற அனைத்து தமிழர்களுக்கும், நம்ம தமிழ்நாட்டுல வாக்களிக்க போற தமிழர்களுக்கும் உங்களுடைய வேண்டுகோள்.
ம் ம். நம்மளுடைய கொள்கையை முன்னிறுத்தி நம்ம இந்த தமிழ் தமிழ் தமிழர் தமிழ் தேசியம், இந்த கொள்கைகள், இந்த விவசாயிகள் நலன், நம்ம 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 நீருக்கும் சோறுக்குமான அரசியல், நம்மளோட அரசியல் வந்து நமக்கான மனிதர்களுக்கான மட்டும் மட்டும் ஒரு ஒரு மரங்களுக்கும் செடிகளுக்கும் பறவைகளுக்கும் அனைத்து உயிரினங்களுக்குமான அரசியல் அப்படிங்கிற இந்த கொள்கையை நம்ம தமிழக மக்கள் அனைவரும் ஏற்று நமக்காக நம்ம கூட உடனிருந்து நமக்கு நம்மளை வெற்றி பெற செய்து நம்மளுடைய குரல் இந்த ஒளி வாங்கியின் மூலமாக டெல்லி பாராளுமன்றம் வரை ஒலிக்க செய்வார்கள் என்ற நம்பிக்கை என்னிடம் உள்ளதுங்க. உலக தமிழ் மக்களுக்கும் நான் அதுதான் சொல்லிக்கிறேன், கேட்டுக்கிறேன். கண்டிப்பா எல்லாரும் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கிற நம்பிக்கை எனக்கு ஆல்ரெடி இருக்குதுங்க. கண்டிப்பா பண்ணுவாங்க.
உறுதியா நடக்கும் நாட்களும் நம்புறேங்க. சேலம் மக்களினுடைய அபிமானங்களை பெற்று அவர்களுக்காக நாடாளுமன்றத்தில் உங்களுடைய குரல் ஒலிக்க உலகத் தமிழர்கள் அனைவர் சார்பாகவும் Naam Tamilar அமெரிக்கா சார்பாகவும் எங்களுடைய வாழ்த்துக்களும். இணைந்ததுக்கு நன்றிங்க.
நன்றிங்க. நன்றி, நன்றி.